ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இல்லாத அன்பு நாமத்தினாலே ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவிக்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்தினாலே நான் உங்களுக்கு தொடர்ந்து ஆண்டுடைய கிருபையினால உங்களுக்கு செய்தி கொடுக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கூட நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையாய் கர்த்தருடைய செய்தியாய் நான் என்ன கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேவன் நீதி உள்ள தெய்வம். அவர் பொய் சொல்ல மாட்டார், ஏமாற்ற மாட்டார், புரட்ட மாட்டார். எத்தனையோ காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதிக்கிற நீங்கள் அடியான் நீதி நியாயமுள்ள பிள்ளைகளாய் நடந்து கொள்ளணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய ஆண்டவரை போல பரிசுத்தத்தில், ஆண்டவரை போல உண்மையில இந்த உலகத்துல எங்க போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கவே மாட்டாங்க சகோதரனே சகோதரியே. நம்ம ஆண்டவர் அவ்வளவு ஒரு பரிசுத்தமானவர், நம்ம ஆண்டவர் அவ்வளவு ஒரு நீதி உள்ள தெய்வம். சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை பாருங்கள். சங்கீத புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் நீதி மேல் பிரியப்படுவாராம். அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்குமா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம் ஆண்டவர் நீதி நியாயம் இது ரெண்டுமே மாத்தி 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 வந்துகிட்டே இருக்கும். சங்கீத புஸ்தகம் எண்பத்தி ஒன்பது பதினாலை பாருங்கள். கர்த்தருக்கு நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரமாய் வைத்திருக்கிறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வலது பக்கத்துல நீதினா இடது பக்கத்துல நியாயம். அவர் உட்கார்ந்திருக்கிற இடமே நீதி நியாயத்துல தான் அமைக்கப்பட்டிருக்கிறான். சகோதரனே சகோதரியே, என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சி நேயர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை கவனிக்கிற நீங்க ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமாய் நடக்கிறீங்க, ஆண்டவருக்கு எவ்வளவு நீதியாய் நடக்கிறீங்க, கொஞ்சம் சற்று யோசிச்சு பாருங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீத புஸ்தகம் முப்பத்தி மூன்று ஐந்தை பாருங்கள். கர்த்தர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவர், பூமி அவருடைய காருண்யத்தினால் நிறைந்து இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவர். இந்த உலகம் முழுவதும் அவருடைய காருண்யத்தினாலே நிறைந்திருக்கிறதாம். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் எல்லாரையும் நோக்கி பார்க்க மாட்டாரு தெரியுமா உங்களுக்கு? பாவிகளுக்கு தூரமாய் இருக்கிறாராம், நீதிமானுக்கு செவி கொடுக்கிறாராம். பதினஞ்சு இருபத்தி ஒன்பது என்ற வசனம் நீதிமொழிகள் எப்படி எழுதியிருக்கிறது? தேவன் பாவிகளுக்கு தூரமாய் இருக்கிறாராம். பாவியுடைய முகத்தை தேவன் பார்ப்பது இல்லை, அவருடைய முகம் பிரகாசிப்பதில்லை, அவருடைய முகம் பாவியின் மேல் பிரகாசிப்பதும் இல்லை. சகோதரனே சகோதரியே, புரிந்து கொள்ளுங்கள். மல்கியா என்கிற புஸ்தகத்தை கவனித்து பாருங்கள். நான்கு ரெண்டு இப்படி சொல்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் மேல் நீதியின் சூரியன். ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த உலகத்துல தேவன் படைத்திருக்கிற வானம் பூமியை கவனித்து பாருங்கள். பகலை ஆள சூரியனையும் இரவை ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களை கடைத்த படைத்தாராம். ஆனா இந்த சூரியன் சந்திரன், நீ பாவி, உன் மேல என்னுடைய ஒளி வராதுன்னு மறைக்காது. நீ ஒரு துன்மார்க்கன், உன் மேல என் ஒளி படக்கூடாதுன்னு அது மறையாது, எல்லார் மேலேயும் படும். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் அறிய வேண்டும். இந்த மல்கியா நான்கு ரெண்டின் படி நீதியின் சூரியன் உங்க மேல படணும். நீதியின் சூரியன் உங்க முகத்தின் மேல படணும், வரணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை பாருங்கள். சங்கீதம் பதினேழு பதினைந்து என்ற வசனம் சொல்லுது, கர்த்தர் நானும் உம்முடைய முகத்தை நீதியில் தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலிலே நான் திருப்தி ஆவேன். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நான் விழிக்கும் போது உம்முடைய முகத்தின் சாயலில் திருப்தி ஆவேன். ஆனா எப்படி எழுந்துப்பனா, நானோ நீதியில் உன் முகத்தை தரிசிப்பேன். அதனாலதான் மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. சகோதரனே, நம்ம எந்த அளவுக்கு நீதிமானா இருக்கிறோமோ நம்முடைய முகம் பிரகாசித்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு நாம் பரிசுத்தவான்களா இருக்கிறோமோ நம்முடைய முகம் பிரகாசித்து கொண்டே இருக்கும். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதி உள்ள தெய்வம். அவர் நீதியின் சூரியன். அல்லேலூயா. பாருங்கள் கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, the Jesus Christ, the only one living God. என் அன்பு சகோதரனே சகோதரியே, the Jesus Christ, the only one, the righteousness God. அவர் நீதி உள்ள தேவன் அவர். என் அன்பு சகோதரனே சகோதரி, அவர் உயிர் உள்ள தெய்வம் மட்டும் இல்லை, அவர் நீதி உள்ள தெய்வம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாளில. என் அன்பு சகோதரனே சகோதரியே, வெறும் சிலர் வாயின் வார்த்தையில இருப்பாங்க, எனக்கு இது எனக்கு நீதியா நடந்தாதான் பிடிக்கும், எனக்கு நீதியா நடந்தாதான் பேசினாதான் பிடிக்கும்னு சொல்லி. ஆனா பேச்சில மட்டும் நீதியா இருக்கக்கூடாது. உன் செய்கள்ல, உன் செயல்பாடுகள்ல, உன் கிரியைகளிலே நீ நீதி நியாயத்தோடு நடக்கணும். யோபு என்கிற தேவ மனுஷனை பாருங்கள். யோபு சரித்திர புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், என் தாசனாகிய யோபின் மேல் நீ கவனம் வைத்தாலோ அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து அவன் பொல்லாப்புக்கு விழுகிற மனுஷன். இந்த யோபு என்ன சொன்னார் தெரியுமா? யோபு சரித்திரம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். நீதியை நான் தரித்து கொண்டேன், அது எனக்கு உடுப்பாயிருந்தது. ட்ரெஸ்ஸா, அவர் போடுகிற ட்ரெஸ்ஸா. நீதியை நான் தரித்து கொண்டேன், அது எனக்கு உடுப்பாயிருந்தது.
நியாயம் எனக்கு சால்வையும் பாகை போல இருந்ததாம். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவங்க இல்ல ராஜ குலத்துல பிறந்தவங்க, அவங்கெல்லாம் போடுற வஸ்திரம்லாம் ராஜ வஸ்திரமா இருக்கும். சாதாரண வஸ்திரங்கள் அவங்க போட மாட்டாங்க, எளிமையான வஸ்திரங்கள் போட மாட்டாங்க. அதை போல இந்த யோபு என்கிற தேவ மனுஷன், இந்த யோபு என்கிற பக்தன் அவர் சொல்கிறார், நான் நீதியை ட்ரெஸ்ஸை போல நீதியை ஒரு உடுப்பாய் நான் போட்டுட்டு இருக்கிறேன். என் நியாயம் எப்படிதான் இருக்குது? நான் தலையில் போட்டிருக்கிற பாகை, பாகை என்றால் குல்லா. ராஜாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சிரசின் மேலே சில கிரீடங்கள் இருக்கும். க்ரௌன், ஆங்கிலத்தில் க்ரௌன் சொல்கிறோமே, அந்த கிரீடங்கள் அவங்க போட்டிருக்கிற பாகையில் இருக்கும், அவங்க தொப்பியில இருக்கும். யோபு சொல்றார், நியாயம் எனக்கு ஒரு தொப்பியை போல, கிரீடத்தை போல இருக்குது, நான் மேலே போட்டிருக்கிற சால்வையை போல இருக்குன்னு சொல்றார். சகோதரி சகோதரியே, என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பாருங்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவாங்க. நீங்க நீதி செய்வதுக்கு ஒரு பசி உள்ளவங்களா இருக்கணும். எப்போ நீதி செய்வோம், நியாயம் செய்வோம், நீதி செய்வோம், நியாயம் செய்வோம்னு பசிதாகமா இருக்கணுமா? சுவிசேஷ புத்தகம் இப்படி சொல்கிறது, மத்தேயு ஐந்து ஆறுல, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவாங்களா. அதே மத்தேயு ஐந்து பத்தை பாருங்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவது மாத்திரம் இல்ல. என் சகோதரனே சகோதரியே, பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குறையும் குற்றமும் இல்லாமல் அவர் சிலுவையில அறையப்பட்டார். அதுதான் நீதி நிமித்தம் துன்பப்படுவது. பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டார். இன்னைக்கு நீதி நியாயத்தோடு நீ நடந்து பலவிதமான துன்பத்தில் இருக்கிறியா, துயரத்தில் இருக்கிறியா? ஐயோ நான் உண்மையா நடக்கிறேன், உத்தமமா இருக்கிறேன், ஆனா எனக்கு உபத்திரம், எனக்கு பாடு கஷ்டம்னு சொல்லி மன சஞ்சலப்படுகிறியா? என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராய் வருகிறது. நீ ஆறுதல் அடைவாய், நீ பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வாய். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பாருங்கள். தீமை செய்து நீ பாடு அனுபவிக்கிறதை பார்க்கிலும் தேவனுக்கு சித்தமானால் நீ நன்மை செய்து, அதாவது நீதி செய்து நியாயம் செய்து நீ பாடு அனுபவிப்பது உனக்கு மேன்மையா இருக்கும். சகோதரனே, தீமை செய்து பாடு கிடையாது, தீமைக்கு அது தண்டனை. இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் சகோதரர்கள் சிறைச்சாலையில தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அவங்க நீதி செஞ்சுட்டு போல கொலை செய்தார்கள், பாவம் செய்தார்கள், விபச்சாரம் செய்தார்கள், களவு செய்தார்கள். அதற்கு அவர்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அது இல்லை, யோசேப்பு என்கிற பரிசுத்தவான், யோசேப்பு என்கிற நீதிமானை பாருங்கள். தவறு செய்யாத அங்கே சிறையில ஏழு வருஷங்கள் போடப்பட்டார். அந்த நீதி அவரை அரசாங்கத்திலே அதிகாரியாய் மாற்றினது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம், கனம், மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் நூத்தி ஐந்து பத்தொன்பது என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கு யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அவரை புடமிட்டாராம், சோதித்து பார்த்தாராம். பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் உத்தமன் என்று விளம்பினார், அவர் நீதிமான் என்று விளங்கினார். என் அன்பு சகோதரனே, ஏன் சொல்றேன் தெரியுங்களா? நீ நானும் வழிபடுற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதி நியாயமுள்ள தெய்வம். இன்னைக்கு நீங்க போய் அநியாயமாய் ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. செஞ்சுட்டு உங்களை பார்த்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இவங்களும் சர்ச்சைக்கு போறாங்க, இவங்களும் வேதம் எடுக்கிறாங்க, இவங்களும் வெள்ளை ட்ரெஸ்ஸுகள் எடுக்கிறாங்க அப்படி என்று நம் ஆண்டவருடைய நாமத்தை தூசிக்க கூடாது. சகோதரனே சகோதரியே, நான் வெண்ணாடை அணிந்திருந்தாலும், நான் வேதத்தை எடுத்தாலும், பரிசுத்த ஆலயத்துக்கு போனாலும் என்னுடைய நீதி நியாயம் அதை போல இருக்கணும். வெறும் ட்ரெஸ்ஸில் வெள்ளை இருக்கக்கூடாது, வெறும் பேச்சில் வெள்ளை இருக்கக்கூடாது. உன் நடக்கை உன் செய்கை நீதி நியாயமாக இருக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி நான்கு என்ற வசனத்தை பாருங்கள். நீதி ஜனங்களை உயர்த்தும், பாவமோ எல்லா ஜனங்களுக்கும் இகழ்ச்சியாம். நீதி ஜனங்களை உயர்த்தும். ஒரு நரிக்குறவர் இந்த உலகத்துல தள்ளப்பட்ட ஜாதியா இனமா இருக்கிறாங்க நரிக்குறவர்கள், அவங்களிடத்துல நீதி இருந்தாலும் கர்த்தர் உயர்த்துவார். உயர்ந்த ஜாதியில இருக்கணும் தான் நீதி நியாயம் செய்யணும் இல்ல. நீ எந்த ஜாதியானா இரு, ஆனா நீதி நியாயம் இருந்தா நீ உயர்த்தப்படுவ. நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி நாலு சொல்லுது, நீதி ஜனங்களை உயர்த்தும், பாவமோ எல்லா ஜனங்களுக்கு இகழ்ச்சி. இகழ்ச்சி என்றால் என்ன? வெட்கம், அவமானம். நீதிமொழிகள் பதினெட்டு மூணை பாருங்கள். துன்மார்க்கன் வர அவமானம் வரும், கூட நிந்தையும் சேர்ந்து வருமா. அதுதான் பாவ செயலுக்கு கொடுக்கிற பரிசு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு மாத்திரம் இல்லை, அதை கை கொள்ளுங்க. நீங்க தான் பாக்கியவான், நீங்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. நம்ம ஆண்டவரை மாத்திரம் உயர்த்தி பேசக்கூடாது. என் ஆண்டவரை போல யாரும் இல்லை, என் ஆண்டவரை போல பரிசுத்தரும் இல்லை, என் ஆண்டவரை போல நீதி உள்ள தெய்வம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவரை வழிபடுற நானும் அப்படி இருக்கிறேன் என்று சொன்னோம். அதான் நற்சாட்சி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வார்த்தையை நான் தேவ பாதத்திலிருந்து கொண்டு வந்து கொடுக்கிறேன். நான் நீதி உள்ள தெய்வம், நான் நீதி மேல் பிரியமுள்ள தெய்வம். நீங்களும் அப்படியே நீதியை செய்யுங்க, நியாயத்தை செய்யுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்கள் மேலே பிரியமா இருப்பாங்க. ஆண்டுடைய நாமம் உங்கள் மேலே மகிமையா இருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அதே நீதிமொழிகள் பத்து ரெண்டு சொல்லுது, அநியாயத்தின் திரவம் ஒன்றுக்கும் உதவாது. யாரையாவது எழிச்சி பொழிச்சு ஏமாத்தி சொல்லிடாமே, பணம் சம்பாதிக்கிறோமே, சொத்து சேர்க்கிறோமே, அது ஒன்றுக்கும் உதவாதான். நீதியோ மரணத்துக்கு தப்பி வைக்கும் என்று சாலமோன் நீதிமொழிகள் பத்து ரெண்டில் எழுதியிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து நான் உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருகிறேன். ஏதோ ஒன்று பேசிட்டு போனேன்னு வரமாட்டேன் சகோதரனே சகோதரியே. கர்த்தருடைய கிருபினாலே பதினேழு வருஷம் ஊழியக்காரனாய் நின்று கொண்டு இருக்கிறேன். அவருடைய நாமத்துக்கு நான் கனத்தை மகிமை செலுத்துகிறேன். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஆண்டுடைய பாதத்திலே ஆண்டுடைய வார்த்தையை கொண்டு வருகிறேன். நீங்கள் தேவ பிள்ளைகளாய் மாறி தேவனுடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு கூட இணைந்திருங்கள். அன்பின் ஆண்டவரே, கிருபையும் இரக்கமும் நிறைந்த தேவனே, இதோ நீதியும் நியாயமும் சிங்காசனத்திலே நீர் அமைத்து வைத்திருக்கிறீர் என்று, சிங்காசனமாய் அமைத்து அமர்ந்திருக்கிறீர் என்று இந்த சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினாலில் எழுதியிருக்கிறீரே. இப்போதும் கூட சாமி, எங்களுடைய இருதயத்துல நீதி நியாயத்தை செய்ய எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. நீ நீதி உள்ள தெய்வம், நீதி மேல் பிரியப்படுகிறவர். உம்முடைய முகம் பாவிகளுக்கு அல்ல, துன்மார்க்கருக்கு அல்ல, செம்மையானவர்களுக்கே நேராக இருக்கிறது ராஜா. இப்போது எங்களை தாழ்த்துகிறப்பா. இருதயத்துல உணர்த்தப்பட்டவங்களாய் யாரெல்லாம் இப்போது கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நீதி நியாயமுள்ள பிள்ளைகளாய் மாறட்டும் சாமி. உன் பரிசுத்த நாமம் தொடர்ந்து மகிமை இருக்கு, மகிமைப்படுவதாக. வியாதி, பலவீனம், கவலை, கண்ணீர், என்னென்ன காரியங்களோடு இப்போது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் அவர்களை ரட்சிப்பீராக. கர்த்தர் இப்போது அவர்களுக்கு சுகத்தை கட்டளையிடுவாராக. கேன்சர் வியாதிகள் இப்போது மறைவதாக. கிட்னியில் இருக்கிற வலிகள், நுரையில் இருக்கிற சளிகள், நுரையில் இருக்கிற நீர்கள் இயேசுவின் நாமத்தில் இப்போது கட்டளை கொடுக்கிற சுகம் பெற்றுக் கொள்வதாக. உன் நாமம் தொடர்ந்து மகிமைப்பட்டும் ஆசீர்வதியும். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நான் உங்களோடு கூட பேசுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன்.